എൻ്റെ പിള്ളേയ്ക്ക് മൂന്ന് മണി അളവ് നേരം ചെറിയ സാപ്പാട് നീക്കണം വ്യാഴക്കിളമേ അത് പിറകെ എൻ്റെ പിള്ളേ കുളിച്ചിട്ട് വരെ ഇതിൽ അവർ ഡില സ്നേഹൻ വന്ന് അവരെ കൂട്ടിക്കൊണ്ട് പോന്നവർ താരം കൂട്ടിക്കൊണ്ട് പോയി ഇടയില് അവരെ കൂട്ടിക്കൊണ്ടു പോയിക്കാൻ ഫോൺ എടുക്കണമ കുളിക്ക വരച്ചൊരു ചൂക്കേണ്ടവർ അവരെ കൂട്ടിക്കൊണ്ട് പോകാറ് ചൂക്കേണ്ടവർ കുളിക്ക വരച്ചൊരു ഫോൺ എടുത്തവരാണ് யூரிகள் சொல்லின அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்ல அவர் அவரோட உயிரா இருக்கிறவர் அவருக்கு சம்பந்தப்பட இல்லான் கோ கோயில் தீட்ட மாறுற இடம் அது குளிக்கிற പിൻപുറം മറത്തുറം മറത്തിൽ പൂണി ഉണ്ട് കാട്ടാസുടേറ്റ് ஒரு பதினஞ்சு பேர் வட்டா பிடிச்சி போய் லோயர் நாங்கள் குர்னல் பத்து பொலுசு இந்த இந்த கொடியாமந்தவர் சதி செய்ய வந்த பொலுசை கூட்டிக் கொண்டு வந்து காட்டினவர் காட்டும் போது ஒரு ரெண்டு ஐயாவே அதுக்குள்ளே நாங்கள் ரகி அந்த ரெண்டு ஐயா தாளாமல் வந்தவர் இந்த இடத்துல தான் ரெண்டு பேர் ரகி தாளாமல் வந்தவர் வந்த இடத்துல நாங்கள் நாங்கள் எங்கள் பிள்ளைண்ட கலட்டி விட்ட பாட்டா ஒரு கரையில் கிடக்குது வந்து போடுவோம் வச்சது സേട്ട് ഇന്ന കരയിൽ കിടക്കയ്യ ഉപ്പം എടുത്ത് കൊണ്ട് വന്ന് വെച്ചിരുക്കറാം എൻ്റെ പുള്ളിക്കു സതി തന്നെ ചെയ്തത് വേറെ ഒന്നുമേ ചെയ്യൽ എൻ്റെ പുള്ള അരപ്പന ഉയരം പാരുങ്ങോ എൻ്റെ പിള്ള താളക്കൂടിയ ചാൻസ് ഇല്ലേ എൻ്റെ പിള്ള താളക്കൂടിയ ചാൻസ് ഇല്ല ഇവരും കൂട്ടിക്കൊണ്ട് പോയി എൻ്റെ പിള്ളേ അതിൽ ഒരു മൂണ്ട് ടിനിരുക്ക് നാങ്കൾ നേറ്റും കുഞ്ഞമെടുത്ത പോലെ പാവിച്ച് കൊണ്ട് പാക അമ്മ മതി സാപ്പിട്ട സാപ്പാടവിടെ തന്നി ഊടി ഇന്ന തണ്ണിതാണ് അവർക്ക് ഉടലുക്ക പോയിരുക്കൊല്ലി അവർക്ക് ഉള്ളുക്കയും തന്നി പോകേയില്ലേ അത് പിള്ളക്ക് ഇതിയത്തി തന്നി പോകാസിക്കാൻ പോയി തന്നി അടച്ചിരുക്ക് അടച്ചോട്ടെ പിള്ളക്ക് തിമറിയിൽക്ക് തിമറിയിന ഉടനെ തന്നെ ഇന്നപ്പിള്ള മൂക്കാല സീവൻ പോകാമെന്ന് തത്തളിച്ച് പോണത് ഇത് കൈമൂട്ടി രണ്ടിൽ പിടിച്ച് അമത്തിരുക്കു അത് കണ്ടം ഇരുക്ക് ഇപ്പം നിങ്ങൾ വന്ന് എങ്ങനെ ഇവ കാരണേ ചൊല്ലി എൻ്റെ പിള്ള அதில் வேணுமென்றார் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க பூ இருக்கோண்டு பாருங்கோ தாமரை இலை இருக்கோண்டு பாருங்கோ ஏன் பிள்ளை பூவன்னு ஐயரே பூ பிடுங்க போடுறதுக்கு ஆ இல்லை விசேஷமே பூ பிடுங்க போடுறதுக்கு ஆ ஆ மீட்டர் இருக்குது மீட்டர் அப்படியே குத்தினவடி இருக்குது அவர் போது இல்லை மீட்டர் கட்ட குத்தினவடி இருக்குது ஆ அதில் பிடிச்சிருப்பார் பெரிய நீளாக கட்டி கொண்டு குத்தினவடி இருக்குது நீங்கள் போய் பொடியை இழுத்த நீங்கள் காமாந்தி பண்ண மாட்டான் விட்ட அதை போல ஏன் போலீஸுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை போலிசுக்கும் நாங்கள் பயப்படுறோம் போலீஸ் பொலிசு என்னண்டு எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கன்ட்டு புள்ளைய சதி செய்ய வேணும் பொலிசன்றதார் அவன் அரெஸ்ட் பண்ணுற கசிப்பு காரிற கஞ்சா கார்க வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம் எங்கண்ட புள்ளியை கொண்டு போய் குளத்தில் குளிக்கவாக என்ன தாய் தோப்பினே குளத்தில் குளிக்க வாக்க கொண்டு போங்களே எங்கள்கிட்ட புள்ளியே அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை தீர்த்த மாடுற காணி அதை கேணிங்கனா கொண்டு எங்கே பிள்ளியை நீங்கள் சம்பந்தம் இல்லாமல் பத்த மறவிலேயே ஒரு சனம் சனஞ்சடி உண்டும் இல்லை அதே இடத்துல எந்த பிள்ளியை பொடி கொண்டு வந்திங்க சரி பொடி நீங்கள் நாங்கள் ஐயோ அய்யோன் பிள்ளைக்கு பொடி மந்தி ஆஸ்பத்திர பொடி இடக்கண்ட ஏன் கள்ளப்பேர் நீங்கள் கொண்டு போனால் ரெண்டு பேரும் கள்ளப்பேர் கொடுத்துருக்க உண்டு நாங்கள் இங்கேந்து போகும்போது ஆரென்ட் பிள்ளியோட அநாத மாடந்தது போய் பார்க்க அவற்ற போன அண்டு ஃபுல்லா கதைச்சு அவலத்தையும் அழிச்சிருக்கிறீர்கள் என்ன காரணம் தம்பி போன் வேண்ட ஒரு பக்கத்து ஒரு தம்பி போனை பறிச்சு ஒரு மத்தியானம் போன் கொடுக்கல அதுங்க ஒரு பராதியில போனை வேண்டே இல்லை அதெல்லாம் அந்த கதைச்ச நம்பர் எங்க போனது அப்போ இந்த கதைச்சுதான் நாங்கள் இந்த நம்பரை பிடிச்சு ஆளை பிடிச்சு இன்றைக்கு ஒரு ஒழுங்கு செய்திருப்போம் அப்போ சதி இல்லாமல் இது என்ன நடந்தது எங்கள் பிள்ளை குளிக்கிறான் ரெண்டு மணிக்கு ரெண்டரை கிட்ட சாப்பிட்றான் வெளியில் போய் அப்புறம் குளிக்கவாரானே ஏன் ஏன்னு எங்கள் பிள்ளை தாமரை பூ என்ன வெள்ளிக்கிழம பூசாக இருக்காது பூ கொண்ட மாலை போடுறதுக்கு அதுக்கு இல்லை யார் என்றாலும் வாங்கும் குளத்துல காட்டுறோம் ஒட்டு பூ தாமரை பூவோ இது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் எண்டியோட பிள்ளை என் கேசை வெட்டி விடுறோம் வெட்டி விடுறோம் ஏன்னா பொலிசை சம்பந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான் இதுதான் தாட்டு இடமென்ட்டு

பிள்ளை பிள்ளைல அவருக்கு மூண்டு மாம்பழ பிள்ளை அது வேற ஏதோ ஒரு என்ன பிளான்ண்டு தெரியல அது ஒரு சதி செய்தது அதுக்குள்ளே அவன ஒரு முத்தவனான ஒரு ஐயாவில் இது ஒரு அப்பாவி பிள்ளை அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது நண்பனோட வர நீங்கள் இந்த செயலை செய்கிறது நண்பனோட வர இந்த செயலை செய்கிறது கேட்குறேன் ஆ அப்போ இந்த பிள்ளை நம்பிக்கையில் உங்கள் நாலு பேரோடையும் புலிசோடையும் வந்தது ஆ பொலிசை என்ன காரணம் கொண்டு நீ குளிக்கிறதுக்கு பொலிஸுக்கு என்ன பொலிஸே தானே இல்லையே குளிக்க விடா பொலிசு தண்டி கொண்டேன் இங்கே வாங்க இதுக்கு ரங்காதேங்கோ வெளியில் வாங்க நான் நாளைக்கு இதில் நானும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறேன் எனக்கு நாளைக்கு தண்ட தான் எந்த பிள்ளைக்கு சதி தான் செய்தது சதி செய்தது எங்கள் பிள்ளைய கொண்டு நடு ரோட்டில் எரிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டலில் எரிஞ்சிட்டு வந்தது இவ்வளவுக்கும் ஆர் சரி வந்து நீங்கள் ஒத்துக்கொண்டே நீங்களும் உங்களோட ஒத்துக்கொள்ள இல்லை போனி அழிச்சீள் எவ்வளவு வேலை செய்திருக்கிறீர்கள்னு சொல்லுங்கள் இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணம் அடைஞ்சனீங்களோ ஐயோ இல்லை அவையை கூப்பிடுங்கோ எங்களுக்கு இன்னும் பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை அவன் எங்கேயும் ஒரு நண்பன் குளிக்க வந்த இடத்து தான் நடந்ததன்று சொன்ன நீங்களோ இன்னை மூண்டு நான் நாங்கள் கதறவன் கதறின மாதிரி அவண்டி அம்மாக்கள் கதற வேண்டாமோ ஆ എന്നെ എന്നെ എന്ന പ്രനക്കാണ്ടി വെറുപ്പിടിയങ്ങ പിള്ളമാതിരി നാളെക്കിങ്ങൾ ഏതോ ലഞ്ചം വണ്ടി ചെയ്ത മാറി ചെയ്തിരിക്കേ പ്രച്ചനെക്കും എന്നും വരക്കൂടാതെ അതോട്ട് ഉയരാ രണ്ട് ഉയർ പോട്ടതും ഒരു ഉയരാ രണ്ട് ഉയർ പോട്ടതും അന്നപ്പിള്ളി വെറു കാണ്ടി പോണ ഉയിതാനേ താൻ പോയിച്ചടയില്ലേ അത് ചെയ്യലേ ഇത് കേട്ടത് പിൻപാലെ തൻ്റെ കയ്യാലേ താൻ തൈക്കോല പ്രിഞ്ചവ ഇന്ന പേർ ചൊല്ലും എങ്ങനെ തീങ്കാതെ സാഹുംബരെയും എങ്ങനെ തീരാത അത് കേട്ട സാഹുംബരെയും വിടാതെ മറികൽ വിട്ടാ ചരി ഇല്ലയോ നാങ്കേറ്റ നടപടികൾ ചെയ്തു പോട്ട് നാങ്കോ മുട്ട പോലും

அடிக்கிற அடிக்க ஆபத்தில் நீங்கள் போன பத்து பேரோ நாலு பேரோ அஞ்சு பேரோ ரெண்டு கொலியை நீங்கள் மண்ணாக்கி இருக்கிறீர்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உயிர் போனாலும் இந்த உயிர் போகுமான்ட்டு நாங்கள் நீங்கள் அதுக்கேற்ற முடிவுகளுக்கு எடுத்து பிள்ளைக்கு ஏற்றபடி எங்களுக்கு அவ்வளோ பேரையும் கொண்டு வந்து முற்படுத்தி சா மறியல் வேக தூக்கு தண்டனை போட்டால் நாங்கள் ஒத்துக்கொள்ளுவோம் அப்படி இல்லையண்டா ஒத்துக்கொள்ள மாட்டோம் எங்களால் ஐயன்றது நாங்கள் பார்ப்போம்

இந்த வெயில் ரோட்டு வேலை செய்த என்ற படிப்பிச்சு ஏன் பொருப்பிச்சுட்டேன் என்ற புள்ளிய பறி கொடுத்தவன் அவன் நிலைமைய இந்த கொடியவற்ற நிலைமைய பாருங்க மூன்று புள்ளிய பார்த்த தாயிண்ட கேவலத்தை பாருங்க தன்னால விரந்தி மூன்று பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாம இருந்த கோலம் மாதிரி இருக்கிறான் இந்த புள்ளியன் ஆம்பளை புள்ளியன்ற சொல்லி எங்க ஓரான்னு எங்க வாரான்னு பயந்து இவ்வளவு கோலத்தில் ஆயின அம்மாவை கடைசியாக நீங்கள் இந்த கோலமாக்கி விட்டுருக்கிறீர்கள் இந்த ஊரவன் இல்லாமல் இதுக்கு நுடந்த இல்லாமல் இந்த கேஸ் நடக்க இல்லை மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளிக்க போவாங்களா குளத்துக்கு வடிவா புரிஞ்சு விடுவோம் மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளத்துக்கு குளிக்க போவாங்களா முறைப்பாடு எடுத்து இப்போ எங்களுக்கு தம்பி வந்து என்னன்னு சொன்னா வந்து

പിന്നണിയോ പത്ത് പേരെ കൺ കാണില്ലേ ഒരാളെ മറ്റാ മുടും മിജം പിന്നണിയിലെ ഒരാളെ പിടിക്കുമോ മിജാള

நாளைக்கும் வந்து வைக்கட்டும்மா லோயரை வைக்காதேங்கோ நாங்கள் பொலிஸ்மார் உங்களுக்காண்டி ஏறினேன் ஏனெண்டா அவன் இப்போ இப்போ வந்த பொலிஸ்மார் நேற்று குறுநாள் விளக்கத்துக்கு யாழ்ப்பாணத்தில் நின்று இந்த கையமத்தினது அவை தான் எங்களுக்கு வந்து சொன்னேன் பிள்ளையை கையமத்தி இருக்கன்னு சொல்லி இதயத்துக்க தண்ணி நின்றேன்னு பிள்ளை வயிற்றுக்காக தண்ணி போகல சுவாச பையக்கான் தண்ணி போய் என்ற பிள்ளைக்கு தண்ணி அடைச்சது அடைச்ச திமறினாண்டு பொலிஸு தண்டை வேங்குறப்பாடே சொல்லி அப்ப நாங்க என்ன செய்யலாம் என் டேபிள்லவே பாகேண்ட புளக உடல்கா தண்ணியே இல்ல அமந்தி உருட்டி னாங்க ஓ மீட்டர் कटे ஓ அது முக்கியான கேள்வி இல்ல நான் பாகே கே மனு ஓ தெத்தல உருதி பார்த்த மாட்டேன் ஏனென்றால் அவنده எல்லா சேப்ப மந்த தூக்க தூக்கம் எல்லாம் அப்படி ஆடி அடிச்சோம் தொடைக்கலா வந்து வில்லாம சுட்டு இருக்குது அது இல்லாமல் சந்தேகப்படுத்தோம்னா குரியை பிடிச்சன நான் காம்ராக போட போடாமல் பிடிச்ச வச்சிருந்துறான் ஒரு அருமை எல்லாருமே தடுத்தேரு காம்ராக் போடுறதுக்கு சினேதம் எல்லாம் குறுகிய நின்றார் காமிராக போடணும் போடணும் வந்துட்டு ஆனா கொஞ்ச வந்தா மேல வந்து இல்ல கொண்டு வந்தா சினிதம் நான் எல்லாம் அதெல்லாம் எனக்கு குடியான விஷயமா எனக்கு தெரியுது

நம்பர் <laughs> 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 <hans> <hans>

அதே மாதிரி கொடிய அப்பன் சிப்ப போற வலைப்பிட்டு லேண்டோல நான் கேக்குறேன் சார் நேற்று வேற ஏகல நீங்கள் சந்திராண்டன் மரஜனங்களோ உள்ள டெத் ஆயிட்டன்னு சொல்ல நான் பாக்கப்ப கொடியா சந்திராண்டன் मरிக்கற நான் தர்தர போலீஸ் அது ஏ போலீஸ் இல்லாண்டல போறேன்னு கண்டு போலீஷம் போய் தான திருப்பி திருப்பி இந்த லேண்ட் ஓடி கொண்டு போறா போலீஸ் அதே போலீஸ் போலீசில வந்து சார் கடம்ப புளியான விஷயம் இருக்கு நான் بقى வாணதுல வந்துட்டே இருக்கறத பிரண்டோட இது லேண்டோ திரும்பி போகுது அதே போலீஸ் வாண ஓடிக்கொண்டு போகுது அதே பொலுஷு சொல்லுது நான் கொடிங்க பசில் பெர்த் டை நான் கேட்குறேன் நேரு சார் நான் உங்களை காண்டலாம் பர்த் டோடை நீங்க நீங்கள் சொன்னீங்க இப்போ நிதி உடனே பக்கத்தில் பொழுதைங்கள மறந்து செக் பண்ணி நேரு போட்டு நேற்று வேற வேற கேட்குறோம் சரிங்க கொடிங்க சொல்ற நான் கொடிங்க பொருள்சிலைய நான் பர்த்ரா பொருச்சேன் அப்ப அந்த பொலிஸுன்னு அந்த பொக்கியை சொல்லணும் நேற்று இண்டைக்கு லேண்டோடன பொலிஷு நேற்று மந்தியலவன் சொன்ன கதை இதுதான் நான் கொடிங்க பொழுதுல பெர்த்ரா பொலிஷு அந்த பொக்கையை பொலிஷ் வரதுக்கு இந்த காரணம் ஒன்று இருக்கோமே